ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? இனியா ஆகாஷோட கல்யாணம் முடிச்சுட்டு எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறமா ராதிகாவும் சரி நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் இருமா, நான் இந்த பாக்கியாவை கோபியோட சேர்ந்து வாழ சொல்லிகிட்டு இருக்கேன், நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா, நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி ராதிகாட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, பாக்கியா எனக்கு ஃப்ரெண்டு தான், ஆனால் வந்துட்டு அவங்களோட பர்சனல் விஷயத்தில் வந்து நான் தலையிட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வயசான காலத்தில் துணை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள்லாம் மாமா இறந்த பின்னாடி நீங்கள்லாம் இருக்கலையா, அது மாதிரி நாங்களும் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. அப்புறமா கோபிகிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்கு கோபி சொல்கிறாங்க, நான் என்னை பற்றி யோசிக்கிறத வந்து நான் எப்போயோ நிறுத்திட்டேன், இப்போ என் 3 பிள்ளைகளுக்காகவும் நான் நல்ல அப்பாவாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியாவும் நாங்கள் நல்ல அப்பா அம்மாவாக மட்டும் இருந்தாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாக்கியா. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, வயசான காலத்தில் 3 பசங்களோட அம்மா அப்பாங்கிற உறவு மட்டும் எங்களுக்கு போதும், இப்படியே நாங்கள் வாழ்ந்துடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா அதுக்கு கோபி சொல்கிறாங்க, அம்மா போதும்மா, நீங்கள் எங்களை பற்றி யோசிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு வாழ்க்கையில் நம்மளுக்கான கடமை பொறுப்பு எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சுட்டோங்கிற நிம்மதியாக இருங்க அப்படின்னு வந்து கோபி சொல்கிறாங்க. இப்போ ராதிகா கிளம்புற நேரத்தில் எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு அப்புறமா ராதிகாட்ட, ராதிகா நீ கிளம்பு அப்படின்னு வந்து கோபி சொல்கிறாங்க. சரின்ட்டு ராதிகா எல்லாத்துக்கிட்டேயும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வி வீட்டில் வந்து செல்வி வந்து ஆகாஷ்கிட்ட நான் சமைச்சு முடிச்சிட்டேன், நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாங்க, நில்லுங்கம்மா எங்கே போகிறீங்க அப்படின்னு. வேலைக்கு தாண்டா போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஆகாஷ் சொல்கிறாங்க, ஏற்கனவே நம்ம பேசி வச்சுருந்தது தானம்மா, நான் வேலை வாங்கிட்டேன்னா நீங்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நம்ம பேசி வச்சுருந்தோம்ல அப்படின்னு வந்து ஆகாஷ் சொல்கிறாங்க. அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, ஆமாடா, ஆடன காலும் பாடன வாயும் அமைதியாக இருக்காதுல்ல, அது மாதிரி தான் நான் வேலைக்கு போயே ஆவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இனியா சொல்கிறாங்க, ஆகாஷ் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கள ஆண்டி, நீங்கள் வேலைக்கு போகாமல் இருங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, இனியா பாப்பா நான் உன்னைய வேலைக்கு போக வேண்டேன்னு சொன்னால் நீ கேட்பையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி ஆண்டி முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் அம்மாவை சொன்னால், பாக்கியக்காவை சொன்னால் கேட்பாங்களா வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அம்மானாலேயும் முடியாது ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னாலேயும் முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு செல்வி சொல்கிறாங்க. சாப்பாடெலாம் ரெடியாக இருக்குது, எல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு போர் அடிச்சுச்சுன்னா ஆகாஷ்கிட்ட சொல்கிறாங்க, இனியாவை படத்துக்கு கூட கூட்டிகிட்டு போயிட்டு வா ஆகாஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்கிறாங்க. அப்புறமா செல்வி போக விட்டு ஆகாஷும் இனியாவும் ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்தில் வந்து நின்றுட்டு ரொம்ப ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.